உறக்கத்திலே வருவதல்ல கனவு, உன்னை என்னை உறங்க விடாமல் செய்வதுதான் கனவு.
So welcome to Thulir IAS Academy. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா உங்களுக்கு கான்வாய் டெஸ்ட்டோட 18th டெஸ்ட்டோட டிஸ்கஷன், சரிங்களா? ஜிகே பார்ட்டு என்னன்னா Important Days. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு மட்டும் இல்லாமல் TNPSC படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிங் எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போவோம். ஸோ Important Days 62வது கேள்வி, which days celebrated as Pravasi Bharatiya Divas NRI day every year? So ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரவாசி பாரதிய திவாஸ் அப்படின்ற தினத்தை வந்து எந்த நாளில் கொண்டாடுறாங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 6, ஜனவரி 8, ஜனவரி 9, ஜனவரி 10. ஸோ இதுக்கு ஆன்சர் ஜனவரி 9, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி ஜனவரி 9. ஏன் ஜனவரி 9 பார்த்தீங்கன்னா இந்த என்ஆர்ஐ தினமாக கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1915இல், சரிங்களா? ஸோ நம்மளுடைய மகாத்மா காந்தி இருக்கார்ல, மகாத்மா காந்தி அவர் சவுத் ஆப்பிரிக்கால வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார், சரிங்களா? சவுத் ஆப்பிரிக்கா வந்து இந்தியாவுக்கு வந்திருப்பார். ஸோ அந்த நாளை தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரவாசியா தினம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? So answer C. Okay. So அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 63வது கேள்வி. 63வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, which day is celebrated as National Girl Child Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் தேசிய பெண் குழந்தைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது கேட்டிருக்காங்க. ஸோ டே வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 23, ஜனவரி 24, ஜனவரி 25, ஜனவரி 26. சரி, 4 ஆப்ஷன் இருக்கு. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 24. ஸோ ஆன்சர் பி ஜனவரி 24. ஸோ இப்போ ஜனவரி 23 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த நாள், சரிங்களா? ஸோ அவருடைய பிறந்த நாள். ஜனவரி 25 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டர்ஸ் டே. ஜனவரி 25 பார்த்தீங்கன்னா வாக்காளர் தினம், வாக்காளர் தினம். ஜனவரி 26 நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் குடியரசு தினம், சரிங்களா? ஸோ இந்தியாவோட குடியரசு தினம். ஸோ அப்போ ஆன்சர் பி. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 64வது கேள்வி, which day is celebrated as World Wetlands Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் உலக ஈர நிலங்கள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? உலக ஈர நிலங்கள் தினம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து பிப்ரவரி 1. ஸோ பிப்ரவரி 1 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா இந்திய கடலோர காவல்படை தினம், சரிங்களா? இந்தியன் கோஸ்ட் கார்டு, இந்திய கடலோர காவல்படை தினம் தான் வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி. ஸோ பிப்ரவரி 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உலக ஈரநிலங்கள் தினம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பி. தென் பிப்ரவரி 4 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உலக புற்றுநோய் தினம், உலக புற்றுநோய் தினம், வேர்ல்டு கேன்சர் டே, பிப்ரவரி 4ஆம் தேதி. So answer B. So 65வது கேள்வி, which is day celebrated as World Pulses Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் உலக பருப்பு வகைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ பிப்ரவரி 10, பிப்ரவரி 11, பி சி பிப்ரவரி 20, ஸோ டி வந்துன்னா பிப்ரவரி 28. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஓகே, ஸோ சி பிப்ரவரி 20ஆம் தேதி உலக சமூக நீதி நாள். சரிங்களா? உலக சமூக நீதி நாள், வேர்ல்டு சோசியல் ஜஸ்டிஸ், உலக சமூக நீதி தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ இம்பார்ட்டன்ட், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடுத்து 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நேஷனல் சயின்ஸ் டே. சரிங்களா? ஸோ 28ஆம் தேதி, பிப்ரவரி 28ஆம் தேதி நேஷனல் சயின்ஸ் டே, தேசிய அறிவியல் தினம், தேசிய அறிவியல் தினம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட், ஸோ 66வது கேள்வி, which day is celebrated as International Women's Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது? ஸோ ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 4, 8 மார்ச், அடுத்து 10th March, அடுத்து 12th March. So answer B, 8th March தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வதேச மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ மார்ச் 4 வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் சேஃப்டி டே, தேசிய பாதுகாப்பு தினம், தேசிய பாதுகாப்பு தினம் மார்ச் 4ஆம் தேதி. ஸோ ஒவ்வொரு தினமும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ மார்ச் 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா CISF. சரிங்களா? ஸோ அதோட ரைசிங் டே, ரைசிங் டே. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 12th March, so Mauritius தினம், மொரிஷியஸ் நாடு உருவான தினம். சரிங்களா? ஸோ ஆன்சர் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ 67வது கேள்வி, which day is observed as World Tuberculosis Day every year? பாருங்க, எந்த நாள் ஒவ்வொரு ஆண்டும் உலக காசநோய் டிபி தினமாக அனுசரிக்கப்படுகிறது கேட்டுக்கிறாங்க. So option 16th March, 21st March, 22nd March, 24th March. சரிங்களா? ஸோ அப்போ 16th March வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னன்னா தேசிய தடுப்பூசி தினம். சரிங்களா? தேசிய தடுப்பூசி தினம், தேசிய தடுப்பூசி தினம். ஸோ மார்ச் 21 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக காடுகள் தினம், உலக காடுகள் தினம். மார்ச் 22 வந்து பார்த்தீங்கன்னா உலக தண்ணீர் தினம். ஸோ அடுத்து மார்ச் 24 தான் ஆன்சர். சரிங்களா? ஸோ டிபிடே வந்து என்னைக்குன்னா உங்களுக்கு மார்ச் 24 ஆன்சர் டி. ஸோ 68வது கேள்வி, which day is celebrated as National Maritime Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் தேசிய கடல்சார் தினமாக கொண்டாடப்படுகிறது? சரிங்களா? கேட்டிருக்காங்க. So option April 2nd, April 5th, April 7th, April 13. So April 2nd வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ உலக ஆட்டிசம் டே. சரிங்களா? ஸோ ஆட்டிசம் தினம் சொல்லுவாங்களா, உலக ஆட்டிசம் தினம்.
So World Autism Day. So April 5. So answer வந்து பார்த்தீங்கன்னா April 5. So World Health Day. So April 7 வந்து பார்த்தீங்கன்னா World Health Day. Answer B. Answer வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ 69வது கேள்வி, which day is celebrated as National Civil Service Day every year? So April 21, April 22, April 24, April 25. சரிங்களா? ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் 21. ஓகே, ஏன் நேஷனல் சிவில் சர்வீஸ் டே உங்களுக்கு ஏப்ரல் 21ஆம் தேதி கொண்டாடுறாங்க? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்தியா சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் ஸோ முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ், சரிங்களா? ஸோ இவங்களாம் ட்ரைனிங் முடிச்சு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட் பண்ணது யாரு? அன்னைக்கு இருக்கக்கூடிய ஹோம் மினிஸ்டர் யாரு? நம்முடைய வல்லபாய் பட்டேல், சரிங்களா? ஸோ வல்லபாய் பட்டேல் இருக்கார்ல, ஸோ இவர் போய் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவார், ஓகேங்களா? ஸோ அந்த ட்ரைனிங் அகாடமியில். ஸோ அதனால தான் அந்த டே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தான் மீட் பண்ணுவார். ஸோ அதனால தான் நேஷனல் சிவில் சர்வீஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 21ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஸோ ஏப்ரல் 22 வந்து பார்த்தீங்கன்னா உலக புவி தினம். ஸோ ஏப்ரல் 22 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக புவி தினம். ஸோ ஏப்ரல் 24 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம், பஞ்சாயத்து ராஜ் தினம். ஸோ ஏப்ரல் 25 வந்து பார்த்தீங்கன்னா உலக மலேரியா தினம், உலக மலேரியா தினம், ஓகேங்களா? ஸோ அடுத்து 70வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு which day is celebrated on 21st May in India? சரிங்களா? ஸோ இந்தியாவில் மே 21 அன்று எந்த நாள் கொண்டாடப்படுகிறது? ஸோ உலக தடகள தினம், உலக செஞ்சிலுவை தினம், தேசிய பயங்கரவாத எதிர்ப்பு தினம், தேசிய தொழில்நுட்ப தினம். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா C, National Anti Terrorism Day. So National Anti Terrorism Day. So World Athletics Day வந்து பார்த்தீங்கன்னா மே 7ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக தடகள தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ மே 8ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கிராஸ் டே, உலக செஞ்சிலுவை தினம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. ஸோ மே 11 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேஷனல் டெக்னாலஜி டே, தேசிய தொழில்நுட்ப தினம் வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, 70க்கு ஆன்சர் சி. ஸோ 71வது கேள்வி, which day is celebrated in India on 5th June? So June 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த நாள் இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது? சரிங்களா? வேர்ல்டு என்விரான்மெண்ட் டே. ஸோ வந்து உலகம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் தினம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூன் 5th அன்னைக்கு கொண்டாடப்படுது, சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ. ஸோ அப்போ இன்டர்நேஷனல் யோகா டே என்னைக்கு கொண்டாடப்படுதுன்னா ஜூன் 21, ஜூன் 21. ஸோ அடுத்து World Day Against Child Labour எப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உலக குழந்தைகள் தொழிலாளர் எதிர்ப்பு தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ அடுத்து இன்டர்நேஷனல் ஒலிம்பிக் டே வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 23ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. ஜூன் 23 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வதேச ஒலிம்பிக் தினம் கொண்டாடப்படுகிறது. So answer A.
ஸோ 72வது கேள்வி, which day is celebrated on 29 July in India? பாருங்க, ஸோ 29ஆம் தேதி ஜூலையில் என்ன நாள் கொண்டாடப்படுகிறது கேட்டிருக்காங்க. ஸோ நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னா உலக மக்கள் தொகை தினம், கார்கில் விஜய் திவாஸ் தினம், உலக இயற்கை பாதுகாப்பு தினம், சர்வதேச புலிகள் தினம். ஸோ 29ஆம் தேதி ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச உலக புலிகள் தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ உலக மக்கள் தொகை தினம் ஸோ ஜூலை 11ஆம் தேதி, ஜூலை 11 வந்து பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகை தினம் கொண்டாடப்படுகிறது. ஜூலை 26 கார்கில் விஜய் திவாஸ் தினம் கொண்டாடப்படுகிறது. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூலை 28. ஜூலை 28 உலக இயற்கை பாதுகாப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி தான். இதுக்கு ஆன்சர் டி. ஸோ 73வது கேள்வி, which day is celebrated in India 9th August? So வந்து பார்த்தீங்கன்னா 9th ஆகஸ்ட்ல எந்த தினம் கொண்டாடப்படுகிறது? So Hiroshima day, Nagasaki day, International Youth Day, National Sports Day. So இதில் உங்களுக்கு இந்தியாவில் ஆகஸ்ட் 9ஆம் தேதி, ஸோ உலகம் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் 9ஆம் தேதி என்ன தினம்னா நாகாசாகி தினம் கொண்டாடப்படுகிறது. சரிங்களா? ஸோ வந்து ஜப்பான்லாம் குண்டு போட்ட தினம். சரிங்களா? இன்னொன்று ஹீரோசிமா. ஸோ இது என்னைக்குன்னா ஆகஸ்ட் 6. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி. ஸோ அடுத்து சி வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச இளைஞர்கள் தினம் என்னைக்குன்னா ஆகஸ்ட் 12. ஆகஸ்ட் 12 தான் உங்களுக்கு சர்வதேச இளைஞர் தினம். ஸோ ஜனவரி 12 வந்து பார்த்தீங்கன்னா தேசிய இளைஞர் தினம். ஸோ இந்தியாவோட தேசிய இளைஞர் தினம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவேகானந்தோட பர்த்டே. ஸோ அன்னைக்கு நமக்கு தேசிய இளைஞர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். அடுத்து தேசிய விளையாட்டு தினம் என்னைக்குன்னா ஆகஸ்ட் 29. ஆகஸ்ட் 29 பார்த்தீங்கன்னா தேசிய விளையாட்டு தினம். ஸோ 74வது கேள்வி, which day is celebrated as World Ozone Day every year? பாருங்க, ஒவ்வொரு ஆண்டும் எந்த நாள் உலக ஓசோன் தினம் அனுசரிக்கப்படுகிறது? September 5, September 16, September 27, September 28. So வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உலக ஓசோன் தினம் செப்டம்பர் 16ஆம் தேதி என்று கடைபிடிக்கிறது. சரிங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஸோ செப்டம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே, ஆசிரியர்கள் தினம். ஸோ செப்டம்பர் 27 வந்து பார்த்தீங்கன்னா tourism day, world tourism day, சுற்றுலா தினம். So September 28 rabies day. So September 22 rabies day. So அடுத்து 75வது கேள்வி, which day is celebrated as United Nation Day, UN Day every year? So 2nd October, 8th October, 15th October, 24th October. So answer வந்து பார்த்தீங்கன்னா 24th October. So answer D, 24th October. So 2nd October எல்லாருக்குமே நமக்கு தெரியும், நம்மளுடைய காந்தி, சரி மகாத்மா காந்தி அவருடைய பிறந்த நாள். ஸோ அடுத்து பி வந்து பார்த்தீங்கன்னா இந்திய ஏர்ஃபோர்ஸ் டே. சரிங்களா? இந்தியா ஏர்ஃபோர்ஸ் வான்படை தினம்.
வான்படை தினம். அடுத்து வந்து 15 அக்டோபர் இதான் இருக்கா? ஸோ உலக மாணவர்கள் தினம், உலக மாணவர்கள் தினம், உலக மாணவர்கள் தினம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் 15. ஸோ அடுத்து 76வது கேள்வி. அடுத்து 76வது கேள்வி என்னன்னா, Tsunami awareness day is observed on. Tsunami விழிப்புணர்வு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. So November 5, November 7, November 11, November 14. So November 5 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுனாமி விழிப்புணர்வு தினமாக வந்து பார்த்தீங்கன்னா அனுசரிக்கப்படுகிறது. நவம்பர் 7 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேசிய புற்றுநோய் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. சரிங்களா? ஸோ தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நவம்பர் 14 எல்லாருக்கும் தெரியும், ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாள். சரிங்களா? நம்முடைய முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேருவோட பிறந்த நாள். ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ. ஸோ அடுத்து ஸோ 77வது கேள்வி, International Day for the Elimination of Violence Against Women is observed on. பாருங்க, பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. November 18, November 19, November 25, November 26 கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு November 25. Answer C, November 25 தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான தினம். சரிங்களா? So November 19 so National Integration Day. சரிங்களா? நேஷனல் இன்டகிரேஷன் டே ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 19 உங்களுக்கு முன்னாள் பிரதமர், முதல் இந்தியாவின் முதல் பெண் பிரதமர் யாரு? இந்திரா காந்தியோட பிறந்த நாள். ஓகேங்களா? ஸோ அடுத்து 78வது கேள்வி, வேர்ல்டு எய்ட்ஸ் டே, உலக எய்ட்ஸ் தினம் என்னைக்கு கேட்டிருக்காங்க. So December 1. So December 1 தான் உலக எய்ட்ஸ் தினம். ஸோ டிசம்பர் 5 வந்து பார்த்தீங்கன்னா உலக மண் தினம், உலக மண் தினம், World Soil Day, World Soil Day. So அடுத்து Human Rights Day celebrated on. So 79வது கேள்வி, Human Rights Day is celebrated on December 7, December 9, December 10, December 14. So answer வந்து December 10. So December 10ஆம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்படுகிறது. டிசம்பர் 9ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Anti Corruption Day, Anti Corruption Day. ஓகேங்களா? So answer C. So 80வது கேள்வி, National Good Governance Day is celebrated on. தேசிய நல்லாட்சி தினம் கொண்டாடப்படும் நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. So December 18, December 22, December 24, December 25. So December 18 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனாரிட்டிஸ் ரைட்ஸ் டே. சரிங்களா? மைனாரிட்டிஸ் ரைட்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு December 18. So December 22 National Maths Day, தேசிய, சரிங்களா? ஸோ மேக்ஸ் டே. அடுத்து டிசம்பர் 24 இதுதான் கன்சியூமர் ரைட்ஸ் டே. சரிங்களா? நுகர்வோர் தினம். நுகர்வோர் தினம் வந்து என்னைக்குன்னா உங்களுக்கு டிசம்பர் 24. ஸோ டிசம்பர் 25 தான் குட் கவர்னன்ஸ் டே. டிசம்பர் 25 தான் குட் கவர்னன்ஸ் டே. ஸோ இந்த டிசம்பர் 25 ஏன் குட் கவர்னன்ஸ் டே கொண்டாடுறாங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னாள் பிரதமர் ஸோ அடல் பிஹாரி வாஜ்பாய் இருக்கார்ல, ஸோ அவரோட ஸோ அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு வந்து அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு உங்களுக்கு நல்லாட்சி தினம் கொண்டாடப்படுகிறது. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டி. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அனைத்து தினங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார் எதுக்குன்னா உங்களுக்கு TNUSRB ஆகட்டும், ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா TNPSC ஆகட்டும், ஸோ அதர் எக்ஸாம்ஸ் எல்லாத்துக்குமே இந்த டேஸ் வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த டேஸ் வந்து ப்ராப்பராக நீங்கள் ஞாபகம் வச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கொஸ்டின் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம்.